நமக்குள் இருந்து கொண்டு மீண்டும் மீண்டும் அதே அனுபவத்தை அனுபவிப்பதற்கு தூண்டுகின்ற எண்ணப்பதிவுகள். இந்த கர்மங்களால் தான் உண்மையிலேயே நம்முடைய பந்தமோ நம்முடைய ஆனந்தமோ முடிவு செய்யப்படுகின்றது. இந்த கர்மத்தின் போக்கினால்தான் நம்முடைய துக்கமயமான வாழ்க்கை ஆனந்தமயமாக்கப்படுவதோ அல்லது ஆனந்தமயமான வாழ்க்கை துக்கமயமாக்கப்படுவதோ நிகழ்கின்றது. இந்த கர்மத்தின் போக்கினால்தான் நாம் எதையுமே சரியென்றோ தவறென்றோ உணருகின்றோம். ஆழ்ந்த இந்த சத்தியங்கள், இந்த கர்மத்தை துறந்துவிட தயாராக இருந்தோமானால், கர்மத்தை களைந்துவிட தயாராக இருந்தோமானால் நமக்குள்தான் எல்லாம் நடக்கின்றது என்கின்ற சத்தியம் புரியும். நமக்குள்தான் எல்லாமே நிகழ்கின்றது என்கின்ற பூரணத்தன்மை நமக்குள் மலரும். கிருஷ்ணர் ரொம்ப அழகா சொல்றாரு, என்னையே கதியாக கொண்ட பக்தர்கள் எல்லா கர்மங்களையும் என்னிடம் சமர்ப்பணம் செய்து பரமாத்மாவான என்னையே அனன்யமான பக்தி யோகத்துடன் இடைவிடாது தியானித்து. ஆழ்ந்து புரிஞ்சுக்கணும். சாதாரண மனதோடு இந்த சூத்திரங்களை படித்தோமானால் நம்ம நினைப்போம், என்ன சொல்றாரு கிருஷ்ணன், எல்லாத்தையும் எங்கிட்ட கொடுத்துரு எங்கிட்ட கொடுத்துருன்னு சொல்றாரே, அவர் ரொம்ப அகங்காரியாக இருப்பாரோ? மனம் அப்படித்தான் தோணும், மனசுக்கு அப்படித்தான் தோணும். அவர் எல்லாத்தையும் எங்கிட்ட கொடுத்துருன்னு சொல்லும் பொழுது என்ன சொல்றாரா, துக்கத்தை கொடுத்து விடுன்னு தான் சொல்றாரு. ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள், துக்கத்தை தருகின்ற பந்தங்களை கொடுத்து விடுன்னு தான் சொல்றாரு. துக்கங்களை தருகின்ற பந்தங்களை, துக்கங்களை தருகின்ற கர்மங்களை துறந்து விடுமாறு அறிவுறுத்துகின்றார். நம்ம எந்த ஒரு அனுபவத்திற்குள்ளும் ஆழ்ந்து சென்றோமானால், முழுமையாக அதற்குள் செல்வோமானால், அது எந்த கர்மத்தையும் நமக்குள் விடாது. ஆனா எந்த அனுபவத்திற்குள்ளும் ஆழ்ந்து செல்லாவிட்டால் அது தொக்கி இருக்கின்ற, மிச்சம் விட்டு செல்லுகின்ற எச்சம், அதுதான் கர்மம். உங்கள் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகள் அடுத்த ஜென்மத்துல உங்களோட வர்றதில்லை. நடந்த நிகழ்வுகளை பற்றி நீங்கள் வைத்திருக்கிற கருத்துக்கள் தான் அடுத்த ஜென்மத்தில் வரும். உதாரணத்துக்கு, ஒரு நபர் தன்னுடைய வாழ்க்கையில் பல கொலைகளை செய்திருக்கிறார்னா அந்த கொலைகளின் எண்ணிக்கை அடுத்த ஜென்மத்துல வர்றதில்ல.
அவர் அந்த கொலைகளை பற்றி வைத்திருக்கின்ற கருத்து, அதை செய்ததை அவர் ஒரு பெருமையாக கருதினால் அதே மன அமைப்போடு அடுத்த ஜென்மத்திலும் பிறவி எடுத்து இந்த மன அமைப்போடு அவர் துக்கத்தை அடைவார். அப்படி இல்லாமல் ஒருவேளை நிகழ்ந்தது தவறு, இதற்கு மேல் அது நடக்கக்கூடாது என்ற ஆழ்ந்த வருத்தத்துடன் அந்த செயல் மீது அவருக்கு இருக்கின்ற அவருடைய பார்வை மாறி, அவருடைய கருத்து மாறி, அதை பற்றிய ஒரு துக்கத்தோடு உடலை விடுவாரானால் அடுத்த ஜென்மத்தில் இதே கர்மம் அவரை தொடர்வதில்லை. ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள், கர்மம் உங்கள் செயல்களின் தொகுப்பு அல்ல, உங்கள் செயல்களை பற்றிய உங்களுடைய கருத்துக்களின் தொகுப்பு.